ஜெபம். அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய அன்புக்காக, கிருபைக்காக, இரக்கங்களுக்காக நன்றி அப்பா. உம்முடைய கிருபை காலைதோறும் புதிதாய் இருக்கிறது. உமது வல்லமை மிகுந்த வலக்கரம், பராக்கிரமம் நிறைந்த வலக்கரம் எங்களை தாங்கி கொண்டிருக்கிறது, எங்களை ஏந்தி கொண்டிருக்கிறது, எங்களை சுமந்து தப்புவித்து கொண்டிருக்கிறது. நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உம்முடைய வார்த்தையை அனுப்பி நீர் அழிவினின்று எங்களை தப்புவிக்கிற தேவனாய் இருக்கிறீர். எங்களுக்கு சத்தியத்தை நீர் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறீர். கிறிஸ்துவுக்குள்ளான எங்களது உரிமைகளையும் இடத்தையும் அதிகாரத்தையும் நீர் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறீர். தடைகளை, மனக்கடினத்தை இயேசுவின் நாமத்தினாலே அப்புறப்படுத்துகிறேன். சத்தியத்தை அறிந்து கொள்ளக்கூடிய, அதை தாழ்மையாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய உணர்வுள்ள இருதயங்களை எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீர் தருகிறதற்காய் நன்றி செலுத்துகிறேன். முழுமையாக ஒப்பு கொடுக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா. Praise the Lord. நன்றி இயேசுவே. விசுவாசியின் அதிகாரத்தை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். ஒவ்வொருவரும் ஒரு ஆவிக்குரிய போர்க்களத்தில் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த போர்க்களத்தில் நமது எதிராளி நம்முடைய பலவீனங்கள் அல்ல, நமது சூழ்நிலைகள் அல்ல, நம்மை எதிர்த்து வருகின்ற மனிதர்கள் அல்ல, நம்முடைய பிரச்சனைகள் அல்ல. நமக்கு ஒரே ஒரு எதிராளி, பிசாசாகிய சாத்தான். இந்த பிசாசாகிய சாத்தானுக்கும் நம் மீது அதிகாரம் கிடையாது. அவனது வல்லமை, அவன் பொய்யனும் பொய்க்கு பிதாவுமாக அவன் இருக்கிறான். அவன் நயவஞ்சகமான வார்த்தைகளை பேசி ஏமாற்றுகிறவனாக, தேவனது வார்த்தையிலிருந்து நம்மை பிரிக்கிறவனாக, அவரது உறவிலிருந்து பாதுகாப்பிலிருந்து நம்மை பிரிக்கிறவனாக அவன் வழி தேடிக் கொண்டிருக்கிறான். தனது பொய்யின் மூலம் அவன் எப்படி விசுவாசிகளின் வாழ்வில் அவன் நுழைகிறான் என்ற சத்தியத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த பகுதியில் நாம் பார்க்க போகின்ற சத்தியம், பயத்தின் மூலம் அவன் விசுவாசிகளின் வாழ்வில் நுழைகிறான்.
இந்த பயம் என்பதை கேட்டவுடன் இது அழுகை, சந்தோஷம், கவலை என்பது போன்று இது ஒரு உணர்வு என்று நாம் நினைக்கிறோம். இல்லை, இல்லை பிரியமானவர்களே, இது ஒரு உணர்வு அல்ல. இந்த பயம் என்பது சத்தியத்தின்படி ஒரு ஆவி. வாசிக்கலாம் ரெண்டு தீமோத்தேயு ஒன்று ஏழு.
தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார்.
தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுமுள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார். இதில் பயம் என்பது ஒரு உணர்வு என்று சொல்லவில்லை, பயம் என்பது ஒரு ஆவி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பயத்தை ஒரு விசுவாசிக்கு கொடுத்து அந்த பயத்தின் மூலமாக அவர்களது வாழ்வில் அவன் நுழைகிறான். இந்த பயத்தில் அநேக காரியங்கள் இருக்கிறது. மரண பயம், சரீரத்தை குறித்த பயம், எதிர்காலத்தை குறித்த பயம், குடும்பத்தை குறித்த பயம், பிள்ளைகளை குறித்த பயம், அநேக காரியங்கள் இருக்கிறது. இதில் மிகவும் முக்கியமான ஒரு இடம் மரண பயம். அவன் ஒருவரது வாழ்க்கையில் எப்படி மரணத்தை கொண்டு வருகிறான் என்றால் மரண பயத்தை கொடுப்பதன் மூலம். ஏனென்றால் சத்தியம் தெளிவாக சொல்லுகிறது, தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை தராமல். இந்த பயமுள்ள ஆவி தேவனிடத்திலிருந்து வரவில்லை என்று சத்தியம் சொல்லுகிறது. அவர் நமக்கு பலத்தின் ஆவியை தந்திருக்கிறார், தெளிந்த புத்தியின் ஆவியை தந்திருக்கிறார். இந்த பயம் என்பது ஒரு ஆவி. இந்த பயம் என்பது தேவனுடைய வார்த்தைக்கு எதிரான ஒரு காரியம், தேவனுடைய வல்லமையை தடுக்கச் செய்கின்ற ஒரு இடம். எப்படி விசுவாசம் தேவனை தொடர்பு கொள்ளுகிறதோ, தேவ வல்லமையை தொடர்பு கொள்ள செய்கிறதோ, அதுபோல இந்த பயம் தேவனுடைய வல்லமையிலிருந்து பிரிக்கின்ற ஒரு இடம். இந்த பயத்தை நாம் நம்பி ஏற்றுக்கொள்ளும் போது, அனுமதிக்கும் பொழுது, அந்த பயம் நமக்கு சந்தேகத்தையும் குழப்பத்தையும் அவிசுவாசத்தையும் கொடுக்கிறது.
வாசிக்கலாம். எபிரேயர் இரண்டு பதினான்கு பதினைந்து.
ஆதலால் பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாயிருக்க அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும்படிக்கும் ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்திற்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கும் அப்படியானார்.
ஆதலால் பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாயிருக்க அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும் படிக்கும் ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்திற்கு உள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும் படிக்கும் அப்படி ஆனார். தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டதனுடைய நோக்கம் என்னவென்றால், பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாய் இருக்க, நீங்களும் நானும் மாம்சத்தையும் இரத்தத்தையும் பெற்றிருக்க அவரும் நம்மை போல் ஒருவராக மாறினார். எதற்காக என்றால், மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும் படிக்கும். சிலுவையில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தனது ஜீவனை கொடுத்தது பலவீனம் அல்ல, அது தோல்வி அல்ல, அது ஒரு ஆவிக்குரிய போர். அந்த போரில் அவர் வெற்றி பெற்றிருக்கிறார். தமது மரணத்தினாலே பிசாசை அழித்திருக்கிறார் அங்கு. அதை தான் இந்த வசனம் சொல்லுகிறது. மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும் படிக்கும். ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்திற்கு உள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும் படிக்கும். உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் மரண பயத்தில் இருக்கும்படி அவன் நம்மை அடிமைப்படுத்தி வைத்திருந்தான். இந்த மரண பயத்தில் விசுவாசிகள் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனுக்கு நமது மேல், நம் மீது, நம் வாழ்வின் மீது, நம் சரீரத்தின் மீது, நம் சிந்தனைகளின் மீது அவனுக்கு அதிகாரம் கிடையாது. அந்த பயத்தை நீங்கள் நம்பி ஏற்றுக்கொள்வதுதான் அவனுக்கு நீங்கள் உங்கள் வாழ்வில் கொடுக்கின்ற அனுமதி. அந்த அனுமதி இல்லாமல் அவன் உங்கள் வாழ்வில் தேவன் உங்களுக்கு வைத்திருக்கின்ற நன்மையை அவன் தடுக்க முடியாது, அவன் தொட முடியாது. அதனால்தான் அவன் பயத்தை கொடுக்கிறான். இந்த பயம் என்ன செய்யும் என்றால், நடக்கவே இல்லாத, அந்த கற்பனையை முதல்ல உங்களுடைய சிந்தனைக்கு அது கொடுக்கும். எதிர்மறையான கற்பனை. அந்த கற்பனையை உங்களுக்குள் கொடுத்து அதை நம்ப வைத்து அந்த விளைவுகளுக்குள் அழைத்து செல்லும். உங்களுக்கு நான் புரியும்படி நான் சொல்கிறேன். ஒரு தேவ மனிதர், இந்த சாட்சியை நான் அநேக முறை நான் சொல்லி இருப்பேன். ஆனால் இது மிகவும் ஒரு பிரயோஜனமுள்ள ஒரு சாட்சி. எனக்கு ஒரு விசுவாசத்தை கொடுத்த ஒரு சாட்சி. ஐந்து விதமான நோயினால் கஷ்டப்பட்ட ஒரு சிறுவன், டாக்டர்களால் மருத்துவர்களால் கைவிடப்பட்ட ஒரு நிலைமை. அந்த சமயத்தில் அந்த சிறுவனுக்கு ஒரு பதினாறு வயது இருக்கும். அந்த சிறுவனுக்கு கண்களை மூடினால் மரணம் கற்பனைக்கு வருமா. அந்த சிறுவன் இறந்து போகிற மாதிரி, அவரது சரீரத்தை அந்த பெட்டியில் வைக்கிற மாதிரி, ஆலயத்திற்கு கொண்டு சென்று ஆராதனை செய்வது போல், எல்லோரும் சேர்ந்து கல்லறையில் கொண்டு அவரை வைப்பது போல், எல்லோரும் கல்லறையில் அவரை வைத்துவிட்டு வீட்டிற்கு செல்வது போல், இப்படி அவருடைய கற்பனை நீண்டு கொண்டே செல்லுமாம். அந்த பயத்துல திடீர்னு சொல்லி எழுந்து அந்த கண் முழித்து பார்த்து அந்த பயத்திலேயே அவர் இருப்பாராம். இந்த சூழ்நிலையில்தான் அவர் இந்த சத்தியத்தை வேதத்தின் மூலம் அறிந்து கொள்ளுகிறார். மலையை பார்த்து பேசுகின்ற விசுவாசம், அதிகாரம், இயேசுவின் தழும்புகளால் நீங்கள் குணமானீர்கள் என்ற சத்தியத்தை அறிந்து அதை விசுவாசித்து பரிசுத்த ஆவியானவரின் உதவியோடு அந்த வெளிப்பாடுகளை பெற்றுக்கொண்டு அவர் பெரிய சுகத்தை பெற்றுக்கொள்ளுகிறார். ஒரு வெற்றிகரமான ஒரு ஊழியத்தை செய்துவிட்டு அவர் தேவனுடைய ராஜ்யத்திற்குள் சென்றிருக்கிறார். இந்த சாட்சி ஆரம்ப காலத்தில் எனக்கு பெரிய ஒரு விசுவாசத்தையும் உற்சாகத்தையும் கொடுத்தது. இந்த சாட்சியை ஏன் நான் மறுபடியும் சொல்கிறேன் என்றால், நான் இப்பொழுது ஊழியத்தில் அநேக மக்களிடத்தில் இதை நான் பார்க்கிறேன். சில வருடங்களுக்கு முன்பதாக ஒரு சகோதரி உடம்பில் பலவிதமான கட்டுகள், என்ன நோய் என்று சொல்ல முடியாது, ஒவ்வொரு விதமாக அந்த நோயின் தாக்கம் இருக்கும். அந்த சகோதரி சொன்ன காரியம் என்னவென்றால், என்னால் எழுந்து இருக்க முடியவில்லை, நான் படுத்திருக்கிறேன், என்னால் கண்ணை மூட முடியவில்லை, கண்ணை மூடினால் நான் இறந்து போவது போல, அடக்கம் செய்கிற பெட்டியில் என்னை வைப்பது போல இந்த கற்பனை எனக்கு வந்து கொண்டே இருக்கிறது. அந்த கற்பனையை பார்க்க முடியாமல் என் கண்களை என்னால் என்ன செய்ய முடியல, மூட முடியவில்லை.
இந்த இறந்து போகின்றது போல கற்பனையும் அடக்கம் செய்கிற பெட்டியில் வைப்பது போன்ற ஒரு கற்பனையும் சிந்தனையில் கொடுத்து கொடுத்து அதை நம்ப வைத்துதான் அந்த மரணம் அந்த நபருக்கு ஏற்படுகிறது. இது அநேகருடைய வாழ்வில் நான் பார்த்திருக்கிறேன். அந்த சகோதரிக்கு இந்த வசனத்தை நான் கற்றுக் கொடுத்தேன். எபிரேயர் இரண்டு பதினான்கு பதினைந்து.
ஆதலால் பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாயிருக்க அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும்படிக்கும் ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்திற்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கும் அப்படியானார்.
ஆதலால் பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாய் இருக்க அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும் படிக்கும். இந்த வசனத்தை சொன்ன உடனே அந்த சகோதரிக்கு ஒரு பெரிய வெளிச்சம். என்னிடம் மறுபடியும் அந்த வசனத்தை வாசிக்க சொல்லி கேட்டார். மறுபடி மறுபடி அந்த வசனத்தை கேட்டார். தேவனோடு உறவில் உள்ள ஒரு பெண், ஒரு சகோதரி, அவர் சொன்ன காரியம் என்னவென்றால், மரணத்துக்கு அதிகாரி நான் தேவன் என்று நினைத்தேன். ஆனால் இந்த வசனம் சொல்லுகிறது மரணத்துக்கு அதிகாரி பிசாசானவன் என்று சொல்லுகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தமது மரணத்தினாலே அவனது அதிகாரத்தை அழித்திருக்கிறார் என்று சொல்லுகிறது. எப்பேற்பட்ட விடுதலை! இந்த மரண பயத்துல நான் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மரண பயத்திலிருந்து என்னை அவர் விடுதலை செய்திருக்கிறார். அவரை அதிகமாக அது ஒரு உற்சாகத்துக்கு கொண்டு சென்றது. தேவன் எனக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியை தந்திருக்கிறார். இந்த வசனத்தை அவர் திரும்ப திரும்ப சொல்லி சத்தியத்தை அறிந்து கொண்டு, இந்த நோயில், இந்த கட்டுகளில், இந்த பிசாசின் பிடியில் நான் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, இருளின் அதிகாரத்திலிருந்து நான் விடுதலையாக்கப்பட்டிருக்கிறேன் என்று அவரது சிந்தனைக்கு அதை கொடுத்து ஒரு பெரிய விடுதலையை அந்த சகோதரி பெற்றுக்கொண்டார். எப்பொழுது என்றால், இந்த பயத்தை எதிர்த்து நிற்கும் பொழுது, அந்த பயத்திற்கு எம்மேல் அதிகாரம் இல்லை என்ற சத்தியத்தை அறிந்து கொள்ளும் போது, அந்த பொய்யை நிராகரிக்கும் பொழுது, இல்ல இந்த பயத்தின் ஆவிக்கு என் மீது அதிகாரம் இல்லை, என் சிந்தனையின் மீது அதிகாரம் இல்லை, என் வாழ்வின் மீது அதிகாரம் இல்லை என்று அந்த பொய்யை நிராகரிக்கும் பொழுது, தேவனுடைய வார்த்தையை தாழ்மையாய் ஏற்றுக்கொள்ளும் பொழுது அந்த விடுதலையை அந்த சகோதரி பெற்றுக்கொண்டார்.
Hallelujah, praise the Lord. இது அநேகருடைய வாழ்வில் நான் பார்க்கின்ற ஒரு ஆவிக்குரிய உண்மையாய் இருக்கிறது. இன்னும் ஒரு சகோதரி கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டிருந்த அவர் அந்த மரணத்தை ஏற்றுக்கொண்டிருந்தார். டாக்டர் ரிப்போர்ட் படி எனக்கு பிழைப்பது கடினம், இரண்டு மாதம் என்று காலக்கெடு விதித்து விட்டனர். இவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி டாக்டர் என்ன செஞ்சிட்டாங்க, சொல்லிட்டாங்க. இந்த மரண பயத்துல இருந்த அந்த சகோதரிக்கு இந்த சத்தியத்தை சொல்லும் பொழுது, இந்த மரண பயத்திலிருந்து நீங்க விடுதலையாக்கப்பட்டிருக்கிறீங்க என்று சொல்லும் பொழுது, இது எனக்கானது அல்ல, இந்த மரணத்தை நான் ஏற்றுக்கொள்ள கூடாது, எனக்கு இதில் அவர் சுகம் கொடுத்திருக்கிறார், நான் மன்னிப்பை பெற்றிருக்கிறேன், நான் விடுதலை பெற்றிருக்கிறேன், நான் சுகத்தை பெற்றிருக்கிறேன், இந்த மரண பயம் என்னை மேற்கொள்ள முடியாது என்பதை அறிந்த உடனேயே அவருடைய சரீரத்துல அவ்வளவு மாற்றங்களை நாங்கள் பார்த்தோம். அந்த சரீரத்துல அவ்வளவு மாற்றங்கள், அந்த சுகம் வெளிப்படுறதை நாங்க பார்த்தோம். அவங்க சிந்தனை, அந்த கற்பனை, அந்த பயத்திலிருந்து மாற மாற அந்த சகோதரியின் ரிப்போர்ட் மாற ஆரம்பித்தது. படிப்படியாக அந்த மரண பயத்திலிருந்து அவங்க வெளியில வந்தாங்க. அந்த பயத்திலிருந்து வெளியில வரும் பொழுதே அந்த தைரியத்துக்குள்ள வந்தாங்க, அந்த விசுவாசத்துக்குள்ள வந்தாங்க. அவரது வார்த்தைகளை அறிந்து கொள்ள அறிந்து கொள்ள அவங்களுக்கு எந்த இடத்துலலாம் சந்தேகம் இருந்ததோ அந்த சத்தியம் அந்த சந்தேகத்தை போக்கியது. அந்த சகோதரி பரிபூர்ண சுகத்தை அவங்க பெற்றுக்கொண்டாங்க. இது நோய்க்கு மாத்திரம் இல்லை, உங்களோட ஒவ்வொரு சூழ்நிலைகள்லையும், உங்களுடைய பிரச்சனைகளுக்கு மத்தியில, பொருளாதார பிரச்சனையில, என்னுடைய வாழ்வு இப்படிதான் இருக்குமோ, கடைசி வரைக்கும் நான் இப்படிதான் இருக்க வேண்டுமோ, இதுல எனக்கு விடுதலையே இல்லையா என்று சூழ்நிலையை பார்த்து, அந்த சூழ்நிலை சொல்லுகின்ற தகவலை பார்த்து அதை அப்படியே சிந்தனையில ஏற்றுக்கொள்ளும் போது அந்த பயம் உள்ளே வருகிறது. ஏனென்றால் நம்ம கடந்த பகுதியில பார்த்தது போல இஸ்ரவேலர்கள் ராட்சதர்களை பார்த்தது பொய் இல்லை, அது உண்மை. ராட்சதர்கள் அங்கு இருந்தார்கள். அந்த கோட்டை சுவர் பலமாக இருந்தது. ராட்சதர்களை மனிதர்களால் மேற்கொள்ள முடியாது, இது மிகவும் உண்மை. ஆனால் மாறாத சத்தியம் என்னவென்றால் அவர்கள் தனியாக இல்லை, யுத்தம் அவர்களுடையதல்ல, யுத்தம் கர்த்தருடையது. அதே போல ஒரு விசுவாசி தனியாக இல்லை, அவர் நிராயுத பாணியாக இல்லை. நான் உன்னை விட்டு விலகவும் இல்லை, உன்னை கைவிடவும் இல்லை என்ற தேவன் உங்களுக்குள் இருந்து கொண்டிருக்கிறார்.
இந்த பயம் என்ன செய்யும் என்றால் கிறிஸ்துவின் பலத்திலிருந்து உங்களை பிரித்துவிடும். உங்களுடைய பலத்தில் அது நிற்க வைக்கும். அந்த கிருபையை அது தடுக்கும். இதுல நான் என்ன செய்ய போகிறேன் என்ற ஒரு பயத்தை அது கொடுக்கும். சத்தியத்தின்படி கிறிஸ்து உங்களுக்காக சாபமாகி சட்டத்தின் சாபத்திலிருந்து நீங்களாக்கி உங்களை மீட்டு கொண்டார். நீங்க வறுமையில, கடன் பிரச்சனையில நீங்க இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்க கையின் பிரயாசங்கள் கிறிஸ்துவுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டிருக்கிறது. நீயோ கடன் கொடுப்பாய், கடன் வாங்குவதில்லை என்ற வாக்கு தத்தத்திற்கு நீங்கள் உரிமையாளர்களாக இருக்கிறீங்க. அந்த கடனை அடைப்பதற்கு உங்களுக்கு வாய்ப்பே இல்லாமல் இருக்கலாம். ஆனால் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி அந்த குறைவை நிறைவாக்குவதற்கு அவர் வல்லவராகவும் போதுமானவராகவும் இருக்கிறார். இதை நீங்க அறிந்து கொள்ளும் போது அந்த பயத்திலிருந்து உங்களால வெளியில வர முடியும். பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும். இந்த பயத்திலிருந்து நீங்க எப்படி வெளியே வர முடியும் என்றால் அவரது அன்பை அறிந்து கொள்வதன் மூலம் மாத்திரமே. அவருடைய அன்பை அறிந்து கொள்ளாததினால் நமக்கு தனித்து விடப்பட்ட ஒரு நிலைமை, ஒரு நிராயுத பாணியாக நிற்பது போன்ற ஒரு நிலைமை. இதில் நான் என்ன செய்ய போகிறேன்? இதை எப்படி நான் மேற்கொள்ளப் போகிறேன்? பிரியமானவர்களே, நீங்கள் தனியாக இல்லை. உங்களுக்காக ஜீவனை கொடுத்தவர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, அவர் உங்களை கைவிடுவதும் இல்லை. உங்களுக்கு சகாயராக, உங்களுக்கு உதவி செய்பவராக, உங்களை பலப்படுத்துபவராக, உங்களுக்கு ஆலோசகராக, உங்களை வழி நடத்துகிறவராக, உங்கள் சரீரத்தை உயிர்ப்பிக்கிறவராக, உங்கள் வாழ்வில் செயலாற்றுவதற்கு அவர் உங்களுக்குள்ளே இருக்கிறார். இந்த அன்பை, அவரது விருப்பத்தை, அவரது வல்லமையை, அவர் செய்து முடித்திருக்கின்றவற்றை நீங்கள் அறிந்து கொள்ளும் பொழுது அவரது அன்பை உங்களால் விசுவாசிக்க முடியும். அந்த அன்புதான் உங்கள் பயத்தை புறம்பே தள்ளும். எந்த காரியத்தை குறித்து நீங்கள் பயந்து கொண்டிருந்தாலும் சரி, திருடன் உங்கள் வாழ்வில் நுழைந்து கொண்டிருக்கிறான் என்பதற்கான அறிகுறி அது. உங்கள் வாழ்வில் அவன் பயத்தின் மூலம் நுழைந்து உங்களது சமாதானத்தையும் உங்களது சுகத்தையும் உங்கள் ஆசிர்வாதத்தையும் தேவன் கிறிஸ்துவுக்குள் உங்களுக்கு கொடுத்திருக்கின்ற வாழ்வையும் அவன் திருட முயற்சி செய்து கொண்டிருக்கிறான். அந்த அனுமதியை நீங்க அவன் கையில் நீங்க கொடுத்திருக்கிறீங்க என்று அர்த்தம். இதை எதிர்த்து நிற்பதற்கு அவரது வார்த்தை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, அவரது நாமம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, அவரது அன்பு, அவரது பலம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. ஜெபிக்கலாம். அன்பின் தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய அன்புக்காக, கிருபைக்காக, இரக்கத்துக்காக நன்றி அப்பா. தேவன் எங்களுக்கு பயத்தின் ஆவியை தரவில்லை, பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியை நீர் கொடுத்திருக்கிறீரப்பா. நன்றி செலுத்துகிறோம். ஜீவ காலமெல்லாம் மரண பயத்திற்கு உள்ளானவர்கள், அடிமைத்தனத்திற்கு உள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கு நீர் இரத்தத்தையும் மாம்சத்தையும் உடையவராக மாறினீர். மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை உமது மரணத்தினாலே அழிக்கும்படிக்கு நீர் இறங்கி வந்தீர் என்ற சத்தியத்தை இன்று எங்களுக்கு நீர் சொல்லிக் கொடுத்திருக்கிறீரப்பா. உம்முடைய ஜீவ வார்த்தைகளுக்காக, சமாதானம் தரும் வார்த்தைகளுக்காக, எங்களை திடப்படுத்தும் வல்லமை நிறைந்த வார்த்தைகளுக்காக, சத்திய வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் உம்முடைய கரத்தில் தருகிறேன். எந்த காரியத்தில் அவங்க மரண பயத்தில் இருக்கிறார்களோ அந்த மரணத்தின் ஆவிகளை இயேசுவின் நாமத்தினாலே நான் அப்புறப்படுத்துகிறேன். சிலுவையில் நீர் கொடுத்த தேவ சுகத்தை, தேவ ஆசிர்வாதத்தை இயேசுவின் நாமத்தினாலே அவர்கள் சிந்தனைகளிலும் வாழ்விலும் நான் கட்டவிழ்க்கிறேன். இதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய, புரிந்து கொள்ளக்கூடிய உணர்வுள்ள இருதயங்களை நீங்க ஒவ்வொருவருக்கும் கொடுக்கிறதற்காய் நன்றியப்பா. இயேசுவின் நாமத்தினாலே ஆசிர்வதிக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன்.